பகுஜன் சமாஜ் கட்சியின் புதிய மாநில தலைவர் ஆனந்தன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகள்.
வந்து ஃபயர் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆயிருக்கணும். என்கவுண்டரோட டெஃபினிஷன் தெரிஞ்சுங்க. ரெண்டு சைடிலும் வந்து துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்திருக்கணும். அப்படி வந்து நடக்கவில்லை என்றால் அது விசாரணையிலே காவல்துறையுடைய இப்போது மேஜிஸ்ட்ரேட் விசாரணையில் பெண்டிங் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அது பற்றி முழு கருத்தை என்னால் கூற முடியாது.
சிபிஐ விசாரணைக்கு அனுமதி கோர்றீங்க, சட்ட ரீதியா ஏதாவது அணுக முயற்சி பண்றீங்களா? வழக்கு தொடர போறீங்க, சிபிஐ விசாரணை வேணாம்னு சொல்லி.
இல்லை, இந்த விசாரணை எதுவரைக்கு செல்கிறது என்று எங்களுடைய டீம், அதாவது வழக்கறிஞர் டீம், அதை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டு வருகின்றார்கள். அதை கண்காணிப்பின் வழியாக எங்களுக்கு கிடைக்கின்ற முடிவுகளின் அடிப்படையிலே முடிவு எடுக்கப்படும்.
அரசியல் ரீதியா அடுத்த கட்டமா கட்சியை வளர்க்கறதுக்கு என்னமா நடவடிக்கை?
அது அடுத்தது பேசலாம். இன்னும் முழு கமிட்டி அனௌன்ஸ் பண்ணல.
அரசியல் ரீதியாக அண்ணனுடைய கொள்கைகளை எடுத்து செல்ல வேண்டும். பெகன் குமாரி மாயாவதிஜி அவர்களுடைய கொள்கைகளை எடுத்து சென்று தமிழ்நாட்டிற்கு ஜெய்பீம் மாடல் என்பதை அண்ணனுடைய மாடலை தொடர்ந்து நிறைவேற்ற பாடுபடுவோம். ஜெய்பீம் மாடல் என்பது தலித் மக்களுடைய மாடல் மட்டுமல்ல, பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால்
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆனந்தன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். பல்வேறு விவரங்களை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை பின்னர் வரும் தொகுப்புகளில் பார்க்கலாம்.